போராடி கூடிய விவசாயிகள் தீவிரவாதிகள் அல்ல அவர்களுக்கு எதிராக தேசிய பாதுகாப்பு சட்டம் என்ற குரல்கள் எதிராக அமைதியாக தொடர்ந்து நடத்திய போராட்டத்தின் காரணமாக குண்டா சட்டம் பயன்படுத்தப்பட்டது என்று மறந்து விடாதீர்கள் இதே அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எந்த வைத்து தூத்துக்குடியில் இரண்டு அமைச்சர்களை தேர்வு செய்தார்கள் இந்த அரசு அதே தூத்துக்குடியில் இறந்த பதினாறு பேருக்கு என்ன செய்திருக்கிறார்கள் என்ற கேள்வியை எழுப்ப வேண்டிய தருணம் வந்துவிட்டது அரசு உயர் நீதிமன்றத்தில் நாங்கள் அவர்களுக்கு எதிராக சார்ஜஸ் தான் போடுறோம் அவர்களுக்கு எதிராக வழக்கு போடுகிறோம் என்று சொல்லவில்லை என்று கூறியிருக்கிறார்களே அது கண்டெடுத்துக்குரிய விஷயம் என்பது இந்த மே பதினேழு இயக்கத்தினுடைய மேடையில் நான் கூற விரும்புகிறேன் விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய தமிழக அரசு மேல்வாயில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எதிராக எப்படி குண்டா சட்டம் போட்டார்கள் எங்களுக்கு கூட்டணிகள் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது எங்களுக்கு என்னை போன்றவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கூட்டணி மனித உரிமை காப்பாளர்களை எங்க போராடியாலும் பாதுகாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு தான் எங்களை போன்றவர்களுக்கு இருக்கு என்ற காரணத்தினால் மேல்மா விவசாயிகளுக்கு எதிராக போடப்பட்டிருக்கக்கூடிய பதினோரு வழக்குகளையும் வாபஸ் பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறேன் இந்த மகத்தான தமிழ் தேசிய வெல்க என்ற கோஷத்தை வைத்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மே பதினேழு இயக்கத்தினுடைய பதினைந்து ஆண்டுகள் நிறைவு நிகழ்வில் பங்கேற்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களையும் முதலில் வாழ்த்தி ஆட்சியாளர்களுக்கு ஆட்சி செய்கின்ற அரசுகளுக்கு பாசிசத்தை ஆதரிக்கக்கூடிய கட்சிகளுக்கு சவால் எங்கே என்றால் இந்த இரண்டு நாள் மாநாடு என்று அறிவிக்கக்கூடிய ஒரு நிலைதான் இது இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருமுருகன் காந்தி அவர்கள் வெவ்வேறு விதமான மனித உரிமை தாக்குதல்களுக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு நபர் என்பதை இந்த நேரத்தில் நான் ஞாபகப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் பல வழக்குகள் அவருக்கு எதிராக போடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் பல அரங்குகள் அவருக்கு மறுக்கப்பட்ட நிலையில் ஒரு இருபத்தைந்து தோழியர்களை தோழர்களை சந்திப்பதற்கு இடைகள் தடைகள் காவல்துறையை பயன்படுத்தி இந்த மே பதினேழு இயக்கத்தை முடக்க முடியும் என்று நினைத்த அனைத்து சக்திகளுக்கும் பதிலளிக்கக்கூடிய ஒரு மாநாடு தான் இந்த மாநாடு என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் இரண்டு நாட்களுக்கு முன்பு போராடி கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் தீவிரவாதிகள் அல்ல அவர்களுக்கு எதிராக தேசிய பாதுகாப்பு சட்டம் பயன்படுத்தக்கூடாது என்ற குரல்கள் எல்லாம் எழும்பியது மறந்து விடாதீர்கள் இவருக்கு எதிராக அமைதியாக தொடர்ந்து நடத்திய போராட்டத்தின் காரணமாக குண்டா சட்டம் பயன்படுத்தப்பட்டது என்று மறந்து விடாதீர்கள் நீதிமன்றத்தில் பல வழக்குகள் அவருக்கு எதிராக போடப்பட்டது என்று மறந்து விடாதீர்கள் யூஏபி வழக்கு போடுவதற்கு பல முயற்சிகள் எடுத்தும் அவரை வேலூர் சிறையில் பல நாட்கள் வைத்திருந்தும் அவர் மேல் போட முடியாது என்று வெற்றி பெற்றவர்தான் தான் திருமுருகன் காந்தி என்பதை இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன் அவருடைய கொள்கையை முதலில் கூறும்போது கூறினார்கள் ஜனநாயக ரீதியாக நாங்கள் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இடதுசாரி இயக்கமாக நாங்கள் செயல்படுவோம் என்று உத்தரவாதத்தை அளித்த ஒரு மேடை இந்த மேடை என்று கூற விரும்புகிறேன் இந்த மேடையினுடைய சிறப்பு என்னை பொறுத்தவரை இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரும் வெவ்வேறு போராட்டங்களில் ஜனநாயக ரீதியான போராட்டங்களில் தங்களை தியாகம் செய்த மனித உரிமை காப்பாளர்கள் என்பதை இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன் என்னை பொறுத்தவரை மே பதினேழு இயக்கம் வெறும் ஒரு அரசியல் இயக்கம் மட்டுமல்ல ஆனால் அந்த அரசியல் இயக்கத்தினுடைய மிக ஆழமான கூறு என்னவென்றால் அது ஒரு மனித உரிமை காப்பாளர்கள் அடங்கிய ஒரு அரசியல் இயக்கம் என்பதை பெருமையுடன் கூற விரும்புகிறேன் ஏதோ தெருக்களில் போராடுகின்ற ஒரு அமைப்பு மட்டுமல்ல சிந்தனையாளர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய இயக்கம் மட்டுமல்ல நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஐநா சபையில் நேரடியாக சென்று பேச்சு அதன் விளைவாக கைது செய்யப்பட்டவர் தான் தெருமுருகன் காந்தி என்பதை பெருமுடையில் கூற கடமைப்பட்டிருக்கிறேன் நான் சார்ந்து இருக்கக்கூடிய மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு அவருடன் தொடர்ந்து பணி செய்து தொடர்ந்து பயணம் செய்து இந்த அரசியல் மாநாடு கண்டிப்பாக பங்கேற்க வேண்டும் என்ற காரணத்திற்கு ஒரே ஒரு காரணம் இந்த அரங்கத்தில் மேடையிலும் கீழே இருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் மனித உரிமை காப்பாளர் என்று மறந்து விடாதீர்கள் நமக்கு எதிராக நாம் போராடுகின்ற போராட்டங்களுக்கு எதிராக எந்த அரசும் நிற்க முடியாது என்று தொடர்ந்து எடுத்துக்கூடிய இயக்கம் தான் மே பதினேழு இயக்கம் போராட்டங்கள் மூலமாக தான் தீர்வுகள் காண முடியும் என்பதையும் வலியுறுத்தி இருக்கிறார்கள் இந்த மேடையை பயன்படுத்தி ஐயா போன்றவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் என்று கருத்தில் கொண்டு இந்த அரசிற்கு இரண்டு முக்கிய விஷயங்களை நான் இந்த மேடையில் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் மனித உரிமை அரங்கிலிருந்து இதை பேசாமல் இறங்குவது சரியாக இருக்காது இந்த அரசு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தூத்துக்குடியில் என்ன கோஷத்தை வைத்து தேர்தலில் ஜெயிச்சது இதே அரசு ஆண்டு எந்த கோஷத்தை வைத்து இரண்டு அமைச்சர்களை தேர்வு செய்தார்கள் இந்த அரசு அதே தூத்துக்குடியில் இறந்த பதினாறு பேருக்கு என்ன செய்திருக்கிறார்கள் என்ற கேள்வியை எழுப்ப வேண்டிய தருணம் வந்துவிட்டது இந்த தருணத்தை நாங்கள் மட்டும் பேசாமல் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைவரும் பேச வேண்டும் என்று சொல்ல வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த குடும்பங்கள் அருணா ஜெகதீஷனை முழுமையாக நம்பி அந்த அருணா ஜெகதீஷன் கமிஷனை முழுமையாக நம்பி அருணா ஜெகதீஷன் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இறந்த குடும்பங்களுடைய வீடுகளுக்கு சென்று நம்பிக்கை ஊட்டி என்னை போன்றவர்கள் நக்கீரன் கூறினார் அவர் அங்கே சாட்சியமளித்ததை ஒரு நாள் முழுவதாக ஒரு நாள் முழுவதாக என்னையும் நிக்க வைத்து குறுக்கு விசாரணை செய்து கொண்டிருந்தார்கள் அதன் விளைவு பதினேழு காவல்துறை அதிகாரிகளை சுட்டிக்காட்டிய அறிக்கை வந்து சட்டமன்றம் அதை ஏற்றுக்கொண்டு இன்று அரசு உயர் நீதிமன்றத்தில் நாங்கள் அவர்களுக்கு எதிராக சார்ஜஸ் தான் போடுறோம் அவர்களுக்கு எதிராக வழக்கு போடுகிறோம் என்று சொல்லவில்லை என்று கூறியிருக்கிறார்களே அது கண்டெடுத்துக்குரிய விஷயம் என்பது இந்த மே பதினேழு இயக்கத்தினுடைய மேடையில் நான் கூற விரும்புகிறேன் தமிழக அரசுக்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு ஏற்கனவே போடப்பட்டிருக்கக்கூடிய சிபிஐ வழக்கு அந்த சிபிஐ மிக மோசமாக விசாரணை செய்த வழக்கு அந்த வழக்கை தமிழக அரசு தூத்துக்குடியில் இறந்த குடும்பங்களுக்கு நியாயம் வழங்க வேண்டும் என்றால் அந்த அந்த வழக்கை தானே முன்வந்து நான் அழுத்தி கூறுகிறேன் வருவார் என்று எதிர்பார்த்தேன் அழுத்தி கூறுகிறேன் கண்டிப்பாக இந்த அரசு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை நியமனம் செய்கிறோம் என்ற உண்மையை உயர் நீதிமன்றத்தில் அவர்கள் ஏற்கனவே நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய வழக்கில் அந்த வழக்கில் அந்த பதினேழு போலீஸ் ஆபிசர்ஸ் நின்று இருக்காங்க இதுவரைக்கும் அவர்கள் நிறுத்த நிறுத்தவே இல்லை சம்பந்தப்பட்ட ஐஜி இப்ப டிஜிபி ஆயிட்டார் சம்பந்தப்பட்ட டிஐஜி இதே சென்னை மாநகரத்தில் அடிஷனல் கமிஷனராக இருக்கிறார் சம்பந்தப்பட்ட மகேந்திரன் எஸ்பி இதே மாநகரத்தில் இருக்கிறார் சம்பந்தப்பட்ட கலெக்டர் வெங்கடேசன் ஆந்திராவுக்கு பாதுகாப்பாக அனுப்பப்பட்டிருக்கிறார் அந்த பதினேழு காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக கலெக்டருக்கு எதிராக மூணு எதிராக உயர் நீதிமன்றத்தில் மிக முக்கியமான பொறுப்பு இருக்கு என்று ஞாபகப்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்களை போன்ற அனைவர் சார்பாக நான் கூறுகிறேன் யாருக்கும் அதன் எதிர்ப்பு இருக்காது என்ற நம்பிக்கையில் நான் கூறுகிறேன் இரண்டாவதாக மிக உச்ச கட்டத்தில் ஐயா வைகோ அவர்கள் முன்னெடுத்த பல நீதிமன்றங்களில் உச்ச நீதிமன்றத்தின் நிலுவையில் இருக்கு உச்ச நீதிமன்றம் திட்டமிடுகிறார்களோ வேதாந்த வழக்கறிஞர் என்ன பேசுகிறாரோ வேதாந்த வழக்கறிஞர் என்ன பிளான் ஆஃப் ஆக்சன் கொடுக்கிறாரோ அதை கிழிபோல் மறுபடியும் கூறுகின்ற ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை நாங்கள் சென்ற அமர்வில் பார்த்தோம் என்று வருத்தத்துடன் பதிவு செய்கிறேன் இருபத்தி ஒன்பதாம் தேதி போடும் பொழுது தமிழக அரசனுடைய வழக்கறிஞர்கள் எக்காரணத்து கொண்டும் தூத்துக்குடி வழக்கில் மறுபடியும் இன்னொரு கமிட்டிக்கு ஒப்படைக்க கூடாது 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 என்ற நிலைப்பாட்டை வலியுறுத்தி கூடுகின்ற ஒரு அரசாக இருக்க வேண்டும் என்பதை மிக ஆடித்தனமாக கூறி அதுதான் அரசனிடம் மே பதினேழு இயக்கம் கேட்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கூறி இறுதியாக நேரத்தை கருதி இறுதியாக விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய தமிழக அரசு மேல்வாழ்வில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எதிராக எப்படி குண்டா சட்டம் போட்டார்கள் எங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியங்கள் கிடையாது எங்களுக்கு இருக்க வேண்டிய கூட்டணிகள் அவசியம் கிடையாது எங்களுக்கு என்னை போன்றவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கூட்டணி மனித உரிமை காப்பாளர்களை எங்க போராடினாலும் பாதுகாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு தான் எங்களை போன்றவர்களுக்கு இருக்கு என்ற காரணத்தினால் வலியுறுத்தி கூறுகிறேன் தாழ்மையுடன் கூறுகிறேன் பொறுப்புடன் வலியுறுத்தி கேட்கிறேன் மேல்மா விவசாயிகளுக்கு எதிராக போடப்பட்டிருக்கக்கூடிய கோரிக்கை வைக்கிறேன் நீங்கள் வடநாட்டில் போராடி கொண்டிருக்கில் போராடி கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எதிராக குரல் கொடுத்து மட்டும் போதாது இங்கே போராடி கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எதிர்க்காக குண்டா சட்டம் போட்டு அரசு இது அதை வாபஸ் பெற்று விட்டீர்கள் என்பது பெரிய வெற்றி கிடையாது நிர்பந்தம் நீதிமன்றத்தில் நாங்கள் உண்டாக்கியதின் காரணமாக நீங்கள் லேண்ட் அக்விசிஷன் சாமாக இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீதிமன்றத்தில் ஆஜராக என்ற ஒரு வலியுறுத்தியதன் காரணமாக தான் நீங்கள் வாபஸ் பெற்றீர்கள் என்று எங்களுக்கு தெரியும் நேற்று இரண்டு நாட்களுக்கு முன்பு முதலமைச்சரை சந்திக்க வேண்டும் என்று வந்த இருபது பெண் விவசாயிகளையும் மூன்று ஆண் விவசாயிகளும் கைது செய்து கேவலப்படுத்தியது இந்த அரசு அந்த விவசாய போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மனித உரிமை காப்பாளர்கள் என்பதை வலியுறுத்தி அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்குகளை வாபஸ் பெறுங்கள் என்று கேட்டு இறுதியாக இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருமாவளவன் திருமுருகன் காந்திக்கு எதிராக போடப்பட்ட பொய் வழக்குகள் இனிமேல் தொடரக்கூடாது தொடரக்கூடாது என்ற கோஷத்தை மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பின் சார்பாக அவருக்கு எதிராக போடப்பட்ட வழக்குகள் அனைத்தும் பொய் அவருக்கு எதிராக வழக்கு போடப்பட்ட வழக்குகளை போட்ட கமிஷன் ஆஃப் போலீஸ் ஏ கே விஸ்வநாதன் தான் அந்த பல வழக்குகள் போட்டுவதற்கு காரணம் என்று எனக்கு தெரியும் அந்த வழக்குகளை இந்த ஜனநாயக இயக்கத்திற்கு எதிராக போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் வாபஸ் பெற்று இந்த இயக்கம் தொடர்ந்து இளைஞர்களை திறக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி ஆரம்பமாகக்கூடிய நேரத்தில் போட்ட அந்த அந்த காணொலியில் பறை பறை இசையை பார்த்தவர்களுக்கு தான் தெரியும் கிடையாது அந்த பறை இசையில் பாடியவர்கள் ஆடியவர்கள் இந்த இயக்கத்தினுடைய உணர்வை வெளிக்காட்டியவர்கள் அது போன்ற ஒரு இயக்கத்தை கட்டி எழுப்பி இருக்கக்கூடிய அதிகமான இளைஞர்கள் பங்கேற்க இது தொடர்ந்து மனித உரிமையை உலகெங்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இந்த இயக்கம் வளர வேண்டும் என்று வாழ்த்து விடை வருகிறேன் நன்றி வணக்கம்